தம்பி, இந்த டிவி வாங்கினேன்.
ஆ,
இந்த டிவிக்கு ரெண்டு பொருள் ஃப்ரீ.
இது எங்கண்ணே இருக்கு இந்த கடை?
இது Thirumurugan mobile centre.
Okay, offer போட்டிருக்காங்களா? தீபாவளி ஆஃபரு.
ஆமாம் ஆமாம், ஆஃபர்மா. ஆமாம்
சரி வாங்கண்ணா, வாங்க உள்ள.
வாங்க, எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை முன்னிட்டு நம்ம கடையில் ரொம்ப சிறப்பான திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கு பின்னாடி ஒன்று ஒன்று கொடுக்குறோம்.
ஓகே, எது வாங்கினாலும் ஃப்ரீயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அக்டோபர் 30 வரைக்கும் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு சலுகை நம்ம கடையில்.
ஏசரில் இருக்குது 13,500 டிவி. நீங்கள் டிவி வாங்கினா ஒரு மிக்சர் ஃப்ரீ இருக்குது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது பிக் பில்லியன் டேஸ்னு ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த ரேட்டில் உங்களுக்கு தருவோம். கூட ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிஃப்ட்ஸ்லாம் தருவோம், வாரண்டியோட கிடைக்கும்.
என்ன தினகரண்ணா, இது என்ன ஒரு பொருள் வாங்கிட்டு வேண்டியதானே, இது என்ன எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
தம்பி, இந்த டிவி வாங்கினேன்.
ஆ,
இந்த டிவிக்கு ரெண்டு பொருள் ஃப்ரீ. அண்ணா இன்னொன்று அவங்க கொண்டு போக முடியாமல் அவர்கிட்ட நம்ம சிங் பாயிட்டும் கொடுத்து விட்ருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அதனால் இது திருமுருகன் மொபைல் சென்டரு.
இது எங்கண்ணே இருக்கு இந்த கடை?
நம்ம அண்ணாச்சி மாரியப்பன்.
அப்படியா? கொஞ்சம் கடையை காட்டுங்கண்ணா எனக்கு.
அங்கே வா வாமா காட்டுறேன். என்ன இருக்குது? Thirumurugan mobile centre.
Okay, offer போட்டிருக்காங்களா? தீபாவளி ஆஃபரு.
ஆமாம் ஆமாம், ஆஃபர்மா. ஆமாம்
சரி வாங்கண்ணா, வாங்க உள்ள வந்து எனக்கும் காட்டுங்க.
தம்பி, இதான் கடை திருமுருகன்.
ஓ, ஆஃபர்னால நிறைய பொருள் வாங்கி வச்சிருக்காங்க உங்களுக்கு.
வாங்கம்மா. ஆமாம், எல்லா பொருளுக்கும் ஆஃபர் இருக்குது.
ஆ, ஓகேண்ணா.
கிஃப்ட் நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அண்ணாச்சி கடை.
வாங்க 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 வாங்க, ஆகி ஆகி.
மாரியண்ணா, இது என்ன ஒன்று வாங்கினா ஒன்று?
ஆமாம் தம்பி, வாங்க, எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை முன்னிட்டு நம்ம கடையில் ரொம்ப சிறப்பான திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கு பின்னாடி ஒன்று ஒன்று கொடுக்குறோம்.
ஓகே, எது வாங்கினாலும் ஃப்ரீயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே,
ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு இலவசம் நாங்கள் ஃப்ரீயாக வச்சுருக்குறோம்.
இது எத்தனை நாள் ஆஃபர்ண்ணே?
குறிப்பாக இது எங்களுக்கு இந்த 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கு.
ஓகே, 30 தேதி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அக்டோபர் 30 வரைக்கும் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு சலுகை நம்ம கடையில். அது இல்லாமல் எங்கள் கடையில் வந்து எல்லா விதமான மொபைல் ஃபோன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இங்கே மொத்தமாக எப்பவும் வாங்கிக்கலாம். என்ன தேவையோ வீட்டுக்கான TV, washing machine, fridge, grinder எல்லா பொருளும் கிடைக்கும். மொபைல்லையும் எல்லா முன்னணி கம்பெனியினுடைய எல்லா பொருளும், iPhone, Oppo, Vivo, Samsung, Redmi, Realme, Nothing, Infinix, itel, Tecno, Nokia எல்லா பிராண்டும் எங்கிட்ட கிடைக்கும்.
இந்த வெளியே நிறைய 0 பாயிண்ட் இதை கொடுக்காங்க, அதெல்லாம் நம்மகிட்டே இருக்கா எல்லாமே?
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. சுலப தவணை திட்டம்னு சொல்லி நாங்கள் 0%, அதாவது ஒரு ரூபா கூட நீங்கள் முதல்ல கட்ட வேண்டியதில்லை, ஜீரோலேயே வாங்கிக்கலாம். எல்லா வசதியும் எங்கிட்ட இருக்குது. ஹோம் கிரெடிட்டு, கிரெடிட் கார்டில் வந்து நீங்கள் ஜீரோ ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
இது வெறும் மொபைலில் மட்டும்தான் இருக்கா?
கிரெடிட் கார்டு EMI offer,
எல்லாத்துலேயுமே நம்ம வீட்டு
எல்லா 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 பொருளும், வீட்டு உபயோகப் பொருள், மொபைல் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். நீங்கள் எப்பவும் வாங்கிக்கலாம்.
சரிண்ணே. இப்போ என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் காட்டுங்களா?
வாங்க வாங்க வாங்க, நம்ம ப்ரொமோட்டர் இருக்காங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க.
திருமுருகன் மொபைல் சென்டரில் எலக்ட்ரானிக்ஸ் ஆஃபர் இருக்குது. ஃப்ரிட்ஜு 13,500லேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி. Samsungல பார்த்தீங்கன்னா 16,500ல சில்வர் பாடி இருக்குது, கலர் பாடியும் கிடைக்கும். 20 வருஷம் வரை கம்ப்ரஸர் வாரண்டி. அது கூட உங்களுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். புத்து மேக்கரு, குக்வேர் செட்டு.
இட்லி குக்கரு அப்படி.
இதில் மொத்தம் எது வேணாலும் மூணில் எதுனாலும் எடுத்துக்கலாமா?
ஆமாம், நீங்கள் எதுவும்லாம் எடுத்துக்கலாம். கூட ஆஃபரும் இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் அதில் எடுத்துக்கலாம். நிறையா வெரைட்டியில் இருக்குது. டபுள் டோரில் ஆனால் டபுள் டோரில் இருக்குது. இது பெரிய ஃப்ரிட்ஜு, ஹெவி ஃப்ரிட்ஜில் ஆனாலும் அது இருக்குது. 4 ஸ்டார் ரேட்டிங்கில், 5 ஸ்டார் ரேட்டிங்லேயும் கிடைக்கும்.
ம்.
மற்றது இப்போ கிரைண்டரில் இருக்குது. என்ன வேணாலும் ஆக்கிருக்கலாம்.
ஆ
4000லேருந்து ஆரம்பிக்குது. 5 வருஷம் compressor warranty, motor warranty, ஒரு வருஷத்துக்கு பாடி வாரண்டியோட ஹெவி கிரைண்டரில் இருக்குது.
okay
நிறையா வெரைட்டியில் இருக்குது. மீடியம், ப்ரீமியர், பட்டர்ஃப்ளை அப்படி நிறையா இலவசமாக இருக்குது. டிவியில் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 32 இன்ச்சஸில் ஆரம்பிக்குது. ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு கிடைக்கும். அதோட கூட அட்வான்ஸ் கூகுள் டிவி இருக்குது. ஏசரில் இருக்குது 13,500 டிவி. நீங்கள் டிவி வாங்கினா ஒரு மிக்சர் ஃப்ரீ இருக்குது. அது கூட நிறையா கிஃப்ட்ஸ் இலவசமான இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது பிக் பில்லியன் டேஸ்லேயே ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். கூட ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிஃப்ட்ஸ்லாம் தருவோம், வாரண்டியோட கிடைக்கும். மற்றதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா LG, Samsung, Xiaomi அப்படி பிராண்ட்லலாம் இருக்குது. 43 இன்ச்சஸில் 17,000லேருந்து ஸ்மார்ட் டிவி ஆரம்பிக்குது. இது ஷாமிக்குள்ள டிவி 21,000ல் கிடச்சிரும் உங்களுக்கு.
ஓகே, இது வெறும் 20,000 தானே?
ஆமாம், 21,000ல் கிடச்சிரும்.
21,000. ஓகே
இதோட கம்மிலையும் இருக்குது. 43 இன்ச்சஸில் 17,000லேருந்து ஆரம்பிக்குது. ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு கிடச்சிரும் ஒரு வருஷம் வாரண்டியோட.
ஓகே ஓகே.
இதில் கூட வாரண்டியும் இருக்குது. Samsung, LG.
இப்போ இன்கேஸ் நான் வந்து ஃப்ளிப்கார்ட் அந்த அமேசான் இதெல்லாம் நான் பார்க்குறேன்னா எனக்கு ஒரு ரேட் வந்து அந்த ரேட்டை நீங்கள் அப்படியே கம்பேர் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம், அந்த ரேட்லேயே கிடச்சிரும். அதுவும் இது லேட்டஸ்ட் மாடல். நீங்கள் பல மாடல் பார்க்குறது அது இல்லை, இது லேட்டஸ்ட் 2025 மாடலுக்குள்ளது. லேட்டஸ்ட் பெஸ்ட் ஃபீச்சர்ஸோட கிஃப்ட் கூட best price.
okay
Speaker, woofer இருக்குது. நீங்கள் டிவி கூடனா வூஃபர் வாங்கிடலாம், நல்ல ஆஃபரில் இருக்குது. போட் இருக்குது, Sony இருக்குது, Samsung இருக்குது, அப்படி நிறையா பிராண்டில் இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் தருவோம். மற்றது மொபைல் அக்சசரிஸ் இருக்குது. Neck band, Bluetooth, headphone, earbuds அப்படி நிறையா வெரைட்டியில் இருக்குது. நாய்ஸ், போட், லாவா அப்படி எக்கச்சக்கமான பிராண்டில் இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் தருவோம், வாரண்டியோட. எல்லா பொருளும் உங்களுக்கு வாரண்டி கிடைக்கும்.
ஓகே, நீங்கள் வந்து எதுல வந்து கம்பேர் பண்ணி கூட கொண்டு வந்தீங்கன்னா அந்த ரேட் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு.
ஆமாம், அந்த ரேட்லேயும் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மாடல் பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற மாடலு ஆன்லைன் ப்ரைஸ்லேயே கிடைக்கும், ஃபுல் வாரண்டியோட. ஒன்றும் பிரச்சனை வராது. சாலு பண்ணி நல்லா செக் பண்ணி கொடுப்போம். இன்னொரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மொபைல் வாங்கினா உங்களுக்கு இங்கே சர்வீசிங்கும் கிடைக்கும். ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் மெக்கானிக் இருக்காங்க உங்களுக்கு.
आपके पास अगर कोई कचरा चीज़ भी रहेगा, जैसे कि आपका यूज़ करने का नहीं रहेगा, तो आप हमारे पास लेके आओ। जैसे कि ये कस्टमर का मोबाइल है, ये कोई यूज़ करने का लायक ही नहीं है, कस्टमर 10 टुकड़ा कर दिया है, तो कस्टमर को हमारे ये भरोसा देते हैं, भाई तुम मोबाइल लेके आओ, भले कितना भी टुकड़ा करके, बस उसका 1% बचा भी रहेगा ना, हम उसको चालू करके उसका डेटा जरूर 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 उसको रिपेयरिंग करके, प्लस आपका जो नया मोबाइल हमारे से लेंगे आप, उसका डेटा, पुराना मोबाइल का डेटा सब नया मोबाइल में ट्रांसफ़र करके देंगे।
मतलब मेरा पास जो बंद मोबाइल रहेगा उसको भी आप रिप्लेस करके दूसरा नया देते हो?
प्लस इसका आपका मोबाइल का जो अनयूजेबल रहेगा वो मोबाइल का भी आपको वैल्यू देंगे हम।
ओके
हाँ, तो हमारा दुकान का फ़ायदा यही है कि आप टेक्नो लेके आओ, कोई भी लेके आओ, आपको लगता है कि भाई कोई टेक्नो ले लेगा, हम वो भी ले लेंगे।
ओके, बेस्ट है।
आप दो टुकड़ा करके लेके आओ तभी भी हम लेंगे।
ओके, हम ले लेंगे। ओके, बेस्ट है।
हाँ, एक अच्छा अच्छा मोबाइल से है, उसमें अगर आपको हर चीज़ जो आपको लगेगा भाई हम बनाने के लायक नहीं, बार बार क्यों बनाएंगे, तो आप हमारे पास लाइए, हम आपको बेस्ट भाव के साथ बेस्ट प्राइस के साथ मोबाइल देंगे एक्सचेंज वैल्यू में भी।
Okay, thank you friends. நம்மளும் வந்து அந்த கடைக்கு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. 10 நாள் ஆஃபர் இருக்குது, வந்து யூஸ் பண்ணிக்காங்க. நிறைய ஐட்டம் வந்து மாதிரியான வந்து இறக்கியிருக்காங்க. கிஃப்ட் நான் பார்த்தேன் நிறையா இருக்குது. ஸோ நம்மளும் வந்து பார்த்தேன், சரி நம்மளுக்கும் ஒரு மொபைல் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்க, நம்ம இந்த மொபைல் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ நம்மளுக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்டாங்க பாருங்க. இவ்வளோ கிஃப்ட்டுங்க பாருங்க, இவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருக்கு.
தீபாவளி ஸ்பெஷல் கிஃப்ட். மகிழ்ச்சியா கொண்டாடுங்க எல்லாருக்கும்.
அவனும் உண்மையில காய்ஸ் எல்லாருக்கும் நானும் சொல்லிக்கிறேன் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் போது தீபாவளி கிஃப்ட்டோட கொண்டாடும் போது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ வீடியோ கண்டினியூ பாருங்க. ஸோ வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, மறந்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது மகேஷ், மாரியண்ணன், அவங்களோட பையன்.